உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mc Ravanan. நம்முடைய வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டென்ட்டை இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கோ அதான் நாங்கள் கருத்து, எங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை காமெடியாக வெளியே சொல்கிறோம். அதில் எங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியாத கருத்துக்கள் நாங்கள் எதுவும் தவறான கருத்துக்கள் சொல்லியிருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. வாங்க இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே என்னன்னு போய் பார்த்துடலாம். இனி கேட்டியா உனக்கு கள்ளச்சாராயம் வழக்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம்?
ம் கேட்டேன் கேட்டேன். ஆனா நானும் கேள்விப்பட்டேன். கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்.
ஆமா, அது சிபிஐக்கு மாத்திருக்காங்களாமே.
அதாவது இந்த உலகத்திலே நாங்க தான் நேர்மை நியாயம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்ட்டு நிறைய டீம் விளாண்டுட்டு இருந்துச்சு.
கதை என்ன? இந்த திராவிட அரசு காப்பிரைட் வாங்கி வச்சிருந்தாங்களே, காப்பிரைட்டடு நேர்மை நீதி நியாயத்துக்கெல்லாம் நாங்க தான் காப்பிரைட்டடு.
ஆமா ஆமா, கார்பரேட் நீ ஆமா, நாங்க தான் கார்பரேட்டு, நாங்க நாங்க விசாரிச்சா உண்மையா விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
இந்த கள்ளச்சாராய வழக்குல ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு.
சிபி சிபிசிஐடி விசாரணை பண்ணியிருந்தாங்க.
சரி சரி சரி.
எப்படின்னா, இப்போ ஒரு திருடன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, திருடன் திருடன் திருடிட்டான் அப்படின்னு தெரியும், திருடன் கையிலே கொடுத்து திருடன் விசாரி விசாரிக்க இதெல்லாம் சொல்லுவாங்க பழைய காலத்துல.
ஆ ஆ வழக்கை விசாரிக்க சொ விசாரிக்க சொல்ல மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இந்த கேஸ் போடும் போதே நிறைய பேர் இதை வந்து சிபிஐக்கு மாத்த சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களாம் இதை ஆஹ்
ஆமா ஆமா, அப்பவே மாத்திருக்கலாம், அப்பவே அப்பவே மாத்திருக்கலாம். நாங்க தான் நேர்மையா இருப்போம், நியாயமா இது பண்ணுவோம், ஏன்னா மத்தவங்களாம் திருட்டு போய் அப்படின்ட்டு இவங்களே ஒரு பொய்யான பிம்பம் வச்சுட்டு இதை எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
இவங்க நேர்மைக்கு காப்பிரைட் நாங்க தான் வாங்கி வச்சிருக்கோம், அதனால வழக்கை சீக்கிரமா விசாரிச்சு நாங்க தண்டனை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு
வச்சிரு, இது எப்படினாலும் விசாரிச்சுக்கலாம், இது எப்படினாலும் யோசிக்கலாம், இது ரெண்டு பேரும் யோசிக்கலாம்.
யோசிக்கலாம்.
வெளியே போனா புட்டை வஞ்சிருன்ட்டு.
வெளியே போனா நம்ம முகமுடி கிழிஞ்சிரும், அதனால நம்மளே விசாரிக்க மாதிரி விசாரிச்சு ஒரு நாடகத்தை போட்டலாம்னு பார்த்தாங்க.
அதாவது ஒரு காலம் சொல்லுவாங்கல்ல, இந்த என்னதான் சோத்துல பூசணிக்காய் ஒளிச்சு வச்சு பார்த்தாலும் ஒளிக்க முடியாது, ரொம்ப நாள் மறைக்க முடியாது.
ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியும்,
ஏன்னா பூசணிக்காய் வெளியே தெரிஞ்சுதான் ஆகும்.
வெளியே தெரியுதா? இப்ப அந்த மாதிரி இந்த சம்பவம் வந்து ஹைகோர்ட் மூலியமா இப்போ உத்தரவாயிட்டேன்னா சிபிஐக்கு மாத்த சொல்லி
ஆமா, எப்படின்னா எப்படின்னா ஸ்டேஷன் வச்சுக்கோங்க, ஸ்டேஷனுக்கு ஒரு நூறு மீட்டர்ல தான் கள்ளச்சாராயம் கேட்பாங்க.
ஸ்பாட்டு ஸ்டேஷன் தெரியாது.
ஆனா ஸ்டேஷன்ல இருக்கிறது தெரியாது. இன்னும் அந்த ஊர் கள்ளக்குறிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அங்க கல்வராயன் மலை இருக்கு.
கல்லூராயன் மலை. ஆ
ஆஹ் அந்த மலையில நீங்க காய்ச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தெரியுது.
ஆ
ஏன்னா அது போலீஸ் அந்த ஏரியா எல்லாம் ஃபுல்லா மலை சுத்தி மலைன்னு வச்சுக்கோங்க, அங்க காய்ச்சிருந்தா தெரிஞ்சிருக்காது.
ஆ ஆ
ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டம், அதையும் பிடிச்சிடலாம். இப்போ இருக்கிற டெக்னாலஜில ட்ரோன் இருக்கு, அது இருக்கு, முன்னாடி மாதிரி கிடையாது. அதெல்லாம் நூறு மீட்டர் மட்டும் தான் அரசாங்கத்தால பார்க்க முடியாது. நீ கலைய நீங்க மலையில காய்ச்சா நீ கன்ஃபார்மா மலையில காய்ச்சினா கன்ஃபார்மா பிடிபட்டிருக்கும்.
ஓ, அது பக்கத்துல இருக்க என்னால கண்டுக்க ஒரு ஸ்டேஷன்ல வச்சு காய்ச்சிருந்தா இன்னும் பிடிபட்டு இருக்க மாட்டாரா?
ஆனா இங்க காய்ச்சா பிடிபட்டா பத்தி அது கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் பா தூர பார்வை அதிகம், கிட்ட பார்வை கம்மி பத்தி.
ஏன் ஸ்டேஷன் கரெக்டா மாமூல் போயிருந்தா இல்ல? இதுல வேற ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு பேர் செத்ததுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இது இவங்க வந்து உடம்பு சரியில்லாம செத்து போனாங்க, வயிற்று வலியில இறந்துட்டாங்கன்னு ஒரு பிட்டு போட்டதுனால இந்த இழப்பு என்ன?
வயிறு வயிற்றுல வயிற்று
அத்தனை பேரும் கூட்டு கலவனா தான் இருப்பானோ?
இல்ல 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 மோ கூட்டு களவாணி களவாணி அதுல கூட்டு களவாணி ஏ இல்லவன அந்த கண்ணுக்குட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான நிலையை வீடுங்க.
கலவாணி கூட்டு எல்லாம் மொத்தத்துல கலவாணி.
அவர்லாம் பத்து வருஷமா க
தலைவர் சொன்னா ஏன்னா அவர் வீடு அந்த அளவுக்கு அப்படி இருக்கு.
தானே நம்பவே முடியாது. வீடு அப்படி இருக்கு.
வீட்டை திறந்தோன்னா உள்ள ஓனர் போட்டா இருந்துச்சாமா, உண்மைதானா?
அது வேற அது வேற. என் நெஞ்செல்லாம் பரவாயில்ல.
நெஞ்செல்லாம் படம் படம் கீழே என் வீட்டை திறந்தோன்னா நம்ம மா மாண்பு மரியாதைக்குரிய
தலைவர்
திமுக தலைவர் ஸ்டாலினுடைய நேர்மை எல்லாத்த காப்பிரைட் ஓனர்.
உண்மை, நேர்மை, நியாயம் எல்லாத்துக்கும் ஓனர்.
அப்ப கண்ணுக்குட்டியோட வீட்டுல வந்து ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் படம் தான் இருந்துச்சு.
அதாவது நம்ம எல்லாம் போய் பார்க்கல, ஒரு மீடியால போட்டிருந்தாங்க, அதான் நம்ம சொல்றோங்க.
ம். ஆ சரி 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 சரி. நம்ம நேர்ல போய் விசிட் பண்ணல.
நம்ம நேரில் பா பார்க்கல. இல்லைன்னா மீடியால
பட் அந்த மீடியா மீடியா வந்து பக்கா.
அவர் எல்லா இதுலயுமே எல்லா பீரியட்லயுமே இப்போ திமுகவோ ஏடிஎம்கோ எந்த மீடியால எதுனாலும் அவர் தான் காய்ச்சிருக்காங்க. அவர் தான் ஓனருங்க. ஓனர் அவர் கிடையாது.
ஸோ ரெண்டு கட்சியுமே திராவிட கட்சி ரெண்டுமே இதுல வந்து கண்ணுக்குட்டி ஓனர் கிடையாது.
இது இன்வால்வ் ஆயிருந்து.
அது அமைப்பை பார்த்தாலே தெரியுது அவர் ஓனர் இல்ல, அவரு லேபர் தான் அப்படின்னு.
ஆமா
கொஞ்சம் சுத்து வட்டாரத்துல சுத்தி பார்த்தா தெரிஞ்சிடும் இதுல யார் யாரெல்லாம் ஓனர்னு.
இதுல இது இது ரொம்ப மோசமானதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதாவது ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தான் பாதிக்கப்படுறாங்க வாழ்க்கையில. கடைநிலை ஊழியர்.
இந்த தலைக்கு பத்து லட்சம் கொடுத்து எதுக்கு குற்றம் வெளியே வரக்கூடாதுன்னு மறைக்கிற?
அதாவது இப்போ ஒரு கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, டக்குன்னு தப்பு பண்ணிட்டோம், டக்குன்னு கையில இருக்கிற பத்து ரூபா எடுத்து அவங்க கையில கொடுத்துட்டா அவன் சாப்பிட்டாயிரம் என்ன
சாப்பிட்டாயிருவா. அதாவது அந்த சமயத்துல சம்பவத்தை சம்பவத்தை மறைக்கிறதுக்கு.
பணம் பணத்தை அடிச்சு பண்ணலான்ட்டு. இப்போ தமிழ்நாட்டு அரசாங்கத்துல எத்தனையோ பேர் இப்போ நேற்று டீச்சர் வந்திருக்காங்க.
ம்.
நேற்று டீச்சர் ஒரு டீச்சரை ஸ்கூல்ல குத்திட்டாங்க.
இது எப்ப நடந்துச்சு?
இப்போ ரீசன்ட் நேற்று தான் நடந்துச்சு, பெரிய அளவுக்கு நேற்று நடந்துச்சு.
கவர்மெண்ட் ஸ்கூல்லையா?
ஆமா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதாவது ஒருதலை காதலோ இருதலை காதலோ ஏதோ காதல கொண்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி. அதாவது டீச்சர் மேல லவ் அஃபேர் ஆகி
பண்ணியிருக்காங்க. கல்யாணம் நம்ம ஸ்கூல்லேயே போய் குத்திட்டாங்க.
ஸ்கூல்ல போயா குத்துனது. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி டாக்டர் வேற போட்டாங்க, வெ- வெட்டினாங்க இல்லையா?
ஆமா ஆமா, டாக்டரை வெட்டிட்டாங்க. அது வந்து என்ன தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்ல, அதாவது கொலையை வந்து தடுக்க முடியாது.
என்ன நடந்துட்டு இருக்குங்க
அது வந்து ஒரு சில ஒரு தனிநபர் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து இது வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
தனிநபர் பிரச்சனை வந்து சட்ட ஒரு பொது இடத்துல வெட்டுறான்னா அது வெட்டுறான், அது வெட்டதான் செய்யறான் தமிழ்நாட்டுல.
ஆ.
ஆனால் இது வந்து
இல்ல இந்த அளவுக்கு இன்னும் காட்டு மிராண்டி அருவா தூக்கிட்டு வெட்டிட்டு குத்திட்டு அலையிற ஸ்டேட்ல வந்து நாங்க வந்து பகுத்தறிவை வளர்த்துட்டோம், அறிவை வளர்த்துட்டோம்னு சொல்றது மூடத்தனமா தெரியலையா?
கரெக்ட் தான். அது எப்படி சொல்ல,
ஏ கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு தலைக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்ததுல இருந்து இப்ப என்னன்னா வீட்டுல இழுத்து கிடக்குற கிழவனுக்குலாம் கள்ளச்சாராயம் கொடுத்து கொல்ல பார்க்க அத்தனை பேரும். ஏன்னா பத்து லட்சம் கன்ஃபார்ம். கவர்மெண்ட் விற்கிற சாராயத்தை குடிச்சிட்டு இருந்தா கூட அமௌண்ட் இல்ல, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இருந்தா அமௌண்ட்.
அது இது இது நான் என்ன சொல்றேன்னா, அந்த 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 பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுங்களுக்கு டீச்சரே இப்போ டீச்சரை இப்போ குத்துனதுக்காக இறந்ததுக்காக சரிட்டு அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்துருக்காங்க.
யாருக்கு? ஆம், ஆம், ஆம்.
அது
இந்த இதுல ஒண்ணு தெரியுமா, சென்னையில ம், இப்போ ஒரு ஏரோ இது நடந்துச்சு இல்லையா, ஒரு ஏர்போர்ட் இது சர்க்கஸ் மாதிரி அந்த ஆர்மி இது நடந்துச்சு இல்லையா, அது இது இப்ப இது பண்றது, ப- ப- படையல் பாக்குறது, பரேடு பாக்குறது.
ஆமா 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 ஆமாம் அதான் அந்த இது பிரேயர் பார்க்குறது தீவிரவாதிகள்.
ஆமா, அதுல வந்து நெரிசல்ல சிக்கி அஞ்சு பேர் செத்து போனாங்க தெரியுமா?
ஆமா ஆமா,
தலைக்கு அஞ்சு லட்சம் தான் கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு பத்து லட்சம், நெரிசல்ல சிக்கி அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவால தண்ணி இல்லாம செத்தவனுக்கு இப்ப அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம். அதாவது என்ன அஞ்சு லட்சம். அதாவது இதை வந்து எப்படி சொல்லலாம், தான் தவறை மறைக்கிறதுக்கு அரசாங்கம் எந்த அவன் கள்ளச்சாராயம் அதை குடிச்ச
எந்த அளவுக்கு ஒரு மனநிலை, எந்த எல்லைக்கும் போவோம்னா அரசாங்கம் போதா இப்ப ஆளுகிற அரசாங்கத்தை சார்ந்த கட்சிக்காரங்க போறாங்க.
இது அதாவது நான் விற்கேன், இப்போ நான் தனிப்பட்டல விற்று நல்லா லாபம் பார்க்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, ஆ,
நான் இப்போ மாட்டிக்கிட்டேன், என்ன செய்யறேன்னா அரசாங்கத்திலேருந்து பத்து லட்சம் தான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கேன்.
ஓ, உன்னுடைய லாபத்துக்கு அரசாங்கத்தோடைய பணத்தை எடுத்து நீ செய்த குற்றத்தை மறைக்கிறதுக்கு அரசாங்க பணத்தை எடுத்து, ஏன்னா நீ தான் ஆளுங்க தரப்புல இருக்கிறதுனால
அதாவது பத்து அவங்க கையில கொடுக்கேன். ஆட்கள் இருக்காங்க. இப்போ நான் தப்பு பண்ணி அரசாங்கத்திலேருந்து பைசா கொடுத்தா அது என்ன அர்த்தம்? இப்போ நான் என் கையிலேருந்து இப்போ யார் காய்ச்சானா அவங்க கையிலேருந்து பத்து லட்சத்தை இருபது லட்சத்தை பிடுங்கி அதை பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்கலாம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம்.
அது
கள்ளச்சாராயம் குடிக்கிறதே சட்டப்படி காய்ச்சறது எந்த அளவுக்கு குற்றமோ குடிக்கிறதும் தப்பு தானே.
ஏன்னா இத்தனை இத்தனை வருஷமா காய்க்கிறவன் பல கோடி வச்சிருப்பான்.
வச்சிருப்பான்.
ஆஹ் காய்க்கிறவன்னா வச்சிருப்பான், கொடுக்கலாம்.
லேபர்கிட்ட புடுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இது இது லேபர்கிட்ட கண்ணு குட்டி மாதிரி லேபர்ட்ட அவன்கிட்ட என்ன இருக்கு?
போடுகாய் தான் கண்ணுக்குட்டி.
வீட்டுக்குள்ள பார்த்தா நான் ரெண்டு பீரோ இருக்கு, ஒரு கட்டில் கிடக்கு.
ஆஹ் ஆஹ் அவன்கிட்ட இருக்க வாய்ப்பு இல்லை.
அவன்கிட்ட இல்ல, வாய்ப்பு இல்லை.
அது அடுப்பை பத்த வச்சு ஊதிட்டு கிடந்தவன அடுப்பை பத்த வச்சு ஊதிட்டு கிடந்தவனை பிடிச்சி முன்னாடி நிறுத்திட்டாங்க.
அவன்கிட்ட ஒரு லட்சம். அதாவது நே- நேர்மையா பார்த்தோன்னா இவங்களை எவனுக்குமே பைசா கொடுக்க கூடாது.
கூடுவாது, அதுதான் உண்மை. ஏன்னா நீ பண்ணதே அயோக்கியத்தனம் தானே.
அயோக்கியத்தனம். இது சாராயம் தெரிஞ்சு வித்துருக்க, குடிச்சிருக்க, நீ சாகணும்.
ஆஹ் குடிச்சிருக்க, அப்ப நீ சாக வேண்டிய ஆளுதான்.
இப்போ இது எவ்வளவு பெரிய குடும்பம் பாத்தீங்களா? யாரோ வித்த பைசாலாம், ஆஹ் யாரோ வித்து லாபத்தை பார்த்து, ஆனா அரசாங்கத்துல இருந்து என் பணத்துல இருந்து கொடுக்காரு.
மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க. இப்ப இந்த வழக்கு சிபிஐக்கு மாறி இருக்கலாம்.
ஆமா,
இப்போ அப்போ நிறைய பேரோட உண்மை முகம் கிழிஞ்சிருமே, பல அரசியல்வாதிகளுடைய முகத்திரை உரிச்சு எடுத்துருமே.
இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, கல்லறியும் தூரத்துல இருந்து ஒரு இடத்துல சாராயம் வித்துருக்காங்க.
காவல் நிலையத்துல இருந்து கல்லறிகிற தூரத்துல இருந்து கள்ளச்சாராயத்தை ஒருத்தன் கள்ளக்குறிச்சியில வித்திருக்கான், அதை கண்டுக்காம காவல் நிலையம் இருந்து
கல்ல அது காக்க அதை நீ பார்க்கலன்னு சொல்றது, நீயும் இதுக்கு உண உணர்ந்து போயிருக்க போச்சு.
குற்றத்திற்கு நீயும் உடந்த அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அது அடுத்து என்ன சொல்லியிருக்குன்னா, அரசாங்கம் இது சம்மந்தப்பட்டிருக்கு, அரசியல்வாதிகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட் சொல்லியிருக்கு. அதனால என்ன இருக்கு, நீங்க விசாரிச்சா சரி வர வராது, அதனால மத்திய அரசு போகணும்.
இது மாநில அரசு கண்ட்ரோல்ல விசாரணை சரிப்பட்டு வராது, அதனால மத்திய அரசின் கண்ட்ரோலுக்கு போயிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுல வந்து
இப்போ இப்போ நான் இன்னைக்கு காலையிலே ப்ரெஸ் நியூஸ் கொடுத்தாரு. யார் தெரியுமா? யாரு? நம்ம திமுகவுடைய செய்தி தொடர் தொடர்பாளர்
யாரு? சரி ரைட்டு, திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் அளவுடு.
செய்தி தொடர்பாளர் அவன் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, திமு என்னது இவ்வளவு விசாரிச்சிருக்காங்க சிபிஐ, எதுலையாட்டு குற்றவாளி கண்டுபிடிச்சிருக்காங்களா, ஆஹ் நாங்க இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம், என்னது அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். இதனால ஐயோ எப்படி சிபிஐ சிபிஐ விசாரிக்கலாம் கோர்ட்டு சொல்லலாம் அப்படின்னு.
அது வேற அதிர்ச்சி கிடையாது, பயம்.
அதாவது
திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் இந்த வழக்கு சிபிஐக்கு மாறுது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைகிறாருன்னா அதுக்கு பேரு அதிர்ச்சி கிடையாது, அதுக்கு பேரு பயம்.
அது பேர்
ஏன்னா நம்மளோட கட்சிக்காரன் பூரா ஐயோக்கு போய் மாட்டிக்கிடுவான் அப்படின்னு.
அது பேர் பயம்னு எனக்கு தெரியும், வேற வழி இல்ல. கேக்குறவன் கேக்குற இருக்கிறதே.
சபையில நம்ம பயத்தை காட்ட முடியாது இல்லையா? நம்ம சபையில அப்படியே
அதாவது தமிழ்நாட்டுல மட்டும்தான் சில ஊடகங்கள் வந்து திமுகவை இன்னும் தியாகியாவே வளர்ந்து சித்தரிச்சு காட்டுது.
அதாவது அது வந்து திமுகவை தியாகி ஆகுறதுல அந்த ஊடகம் வந்து பிராஸ்டியூட்டா மாறிட்டுன்னு அர்த்தம்.
அப்படி இல்லை, அவன் அவன் பணத்துக்கு விலை போயிருக்கான்.
சரி அப்படின்னு சொல்லலாம்.
அவன்
நாகரிகம் அதாவது இப்ப வந்து ரேபிஸ்ட் வந்து ரேபிஸ்ட் சொல்லக்கூடாது, பெண் பிரியர்னு சொல்லணும். குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லணும். போது
மது வேணும் இல்லைன்னா நீ வீரா அப்படின்னு ஒரு பேரையும் சொல்லி சேர்த்துக்கலாம்.
வீர மது பிரியர் அப்படின்னு சொல்ல
வீர வீர அவனுக்கு அடைமொழி ராஜராஜ சோழனுக்குலாம்.
சரி ரைட்டு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இது என்னன்னா இன்னைக்கு கண்டென்ட், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அந்த உயிரிழப்புக்கு த தமிழ்நாடு அரசு வந்து தலைக்கு பத்து லட்ச ரூபா அறிவிச்சிருந்தது. வழக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய கண்ட்ரோல்ல, சிபிசிஐடி கண்ட்ரோல்ல இருந்துச்சு. இன்னைக்கு அந்த வழக்கு ஹைகோர்ட்டின் உத்தரவின் பேர்ல, சென்னை ஹைகோர்ட் உத்தரவின் பேர்ல வழக்கு வந்து சிபிஐ மத்திய குற்றப்பிரிவு வழக்கு விசாரணைக்கு போயிடுச்சு. அது அப்போ சிபிஐனுடைய, ஏன்னா இது க போனதுக்கான காரணம் என்னன்னா, இந்த வழக்கை வந்து விசாரிச்சதுல இந்த வழக்குல வந்து ஆளும் தரப்பை சேர்ந்த சில அரசியல் பிரமுகர்களுடைய தலையீடு இந்த வழக்குல இருக்கு. இதுல எல்லாருமே, அதாவது திராவிட அமை திராவிட
இதுல முக்கியமானது தெரியுமா, எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த மாவட்ட மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
எஸ்பி அந்த மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மாவட்ட ஆட்சியரை வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும்
மாவட்ட மாவட்ட ஆட்சியர் வந்து இடமாற்றம் பண்ணது எதுக்குன்னா, அந்த வயிற்று வலினாலதான் செத்து போனான்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனதுனால இவங்க தான் பழி தூக்கி அவங்க மேல
அந்த அந்த அது வந்து சொல்ல வச்சது இவங்க தான். பழைய பார்க்குற சின்ன குழந்தைகளுக்கு தெரியும், இவங்க தான் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பார்க்குற சின்ன குழந்தைகளோட அந்த நியூஸ் பார்க்க எல்லாருக்கும் தெரியும்.
குழந்தை குழந்தைங்க சரி
பக்கத்திலேயே இருந்துட்டு கையை பிடிக்கிறதும் காலை பிடிப்பதும் நிறைய நடக்கும்.
நிறைய நடக்கும். சரி, அதெல்லாம் நடக்கிறது தான்.
அதாவது எஸ்பியை மாத்திட்டாங்க. எஸ்பிக்கு டி ப்ரொமோஷன் பண்ணி அவனை வந்து காத்திருப்பு பட்டியல வச்சாங்க. ரிட்டன் அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு இப்போ இருபத்தி நாலு நாள்லயே ஒரு பதவி கொடுத்து இது பண்ணிட்டாங்க. அதான் கோர்ட்டு கோவப்பட்டுட்டு எப்படி நீ இப்படி பண்ணலாம்
அதாவது எஸ்பியை இடமாற்றம் பண்ணி இது பண்ணி வச்சவரை, சஸ்பெண்ட் பண்ணி வச்சவரை மறுபடியும் உள்ள ஏத்தி ப்ரொமோஷனும் கொடுத்து உள்ள ஏத்திட்டாங்க.
பண்ண
அதனால கோர்ட்டுக்கு சந்தேகம் வந்து கோர்ட் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த வழக்கு ஒப்ப இது விசாரிக்க நீங்க சரி சுத்தமான ஆட்கள் கிடையாது, இதுல அரசியல் பிரமுகர்களோட தலையீடு இருக்கு, திராவிட அரசும் சரி அதிமுக அரசை சார்ந்த அரசியல் பிரமுகர்களோட தலையீடு இருக்குன்னு சொல்லிட்டு வழக்கை வந்து மத்திய அரசு பிரிவுக்கு மாத்திருச்சு. இப்ப என்னன்னா, இந்த செய்தி திமுக செய்தி தொடர்பாளர் அதிர்ச்சி அடையல, அவர் பயம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றத இன்னைக்கு காலையில நியூஸை பார்த்தா கூட நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
கோர்ட் என்ன அது அதிர்ச்சி அடைஞ்சிருக்கேன்.
அப்போ இதான் கதை. இப்போ மத்திய அரசு பிரிவுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களை வச்சு வெளுக்க போறாங்க, ஒயிட் வாஷ் பண்ண போறாங்க. ஏற்கனவே அண்ணன் செந்தில் பாலாஜி
ஆனா ரகுபதி ரகுபதி இருக்காரு, யாரு நீ நீதி நீதித்துறை அமைச்சர் இருக்காரா, யாரு நம்ம திராவிடத்தின் மாடலின் நீதித்துறை அமைச்சர், நீதி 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 நீதிமான்.
ஆஹ் நீதித்துறை அமைச்சர், ஆஹ் நீதிமான், ஆஹ்
அவரு அதிர்ச்சி, அவரு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அவர் பட்ட அதிர்ச்சியில நான் பார்க்கல.
ஏண்டா என்னால முடியாத இடம் நீ பண்ணிட போற, ஏன் திருட்டுத்தனத்தை நீ வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ உள்ள வாங்க அப்படின்றாப்ல.
ஆஹ் இது வந்து அப்படி எடுத்துக்கலாம். என்னன்னா இப்ப திருடனை இப்ப நானே பாத்துக்கிறேன்டா அப்படின்னு. இப்ப
ஏண்டா நான் திருடுறேன், எனக்கு அதை சரி பண்ண தெரியாதா, நீ ஒரு ஜோலியை பாட்டு போன்னு சொல்லிட்டு இருந்தாப்ல. அவன் பெதறில அடிச்சு புடிங்கிட்டு போயிட்டான்.
எங்க ஊர்ல ஒரு திருடன் இருந்தாங்க. அவன் திருடிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை விசாரணை பண்ணணும். இப்போ நீ ஏன் உன் விசாரணை எடுத்துக்க அப்படின்னு பஞ்சாயத்து சொன்னா என்ன சொல்லிருப்பாங்க?
என்ன நினைப்பா? அது கரெக்ட். அப்ப நீ திருடின வழக்க நீயே பேசி நீயே முடிச்சிரு,
நீ நீ திருடா ஐயா, அப்புறம் பஞ்சாயத்துல இருக்க தலைவரும் திருடன் தானே.
திருடன் தானே, அது கரெக்ட்.
அப்ப இந்த உண்மை சம்பவத்தை கண்டுபிடிச்சு மாத்தி விட்டாங்க வழக்க.
கன்ஃபார்மா இது வந்து மிகச்சிறந்த
அவ இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துல சம்பவம் முடிஞ்சிருமா அப்படி
இதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ட்டு.
கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா, அதாவது இவரு சொன்னா தெரியுமா பாத்தீங்களா நீங்க, அன்புமணி வந்து அந்த டைம் நியூஸ் கொடுத்த பேட்டி கொடுத்தாரு.
யார்?
ஆளுங்க ஆமா ஆளுங்கட்சியோடைய எம்எல்ஏ பேரெல்லாம் சொல்லி சொன்னாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி. ம். தலையீடு இதுல இருக்கு. இல்ல அப்பவுமே இந்த வழக்கை இவங்க நாகரிகமா சிபிஐ கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த வழக்கு வந்து ஒரு நல்ல
சிபிஐ கொடுத்துருக்கலாம். இப்ப அதாவது இது ஒரு அரசாங்கத்துடைய வருமானமே சாராயத்துல ஓடுற மாதிரி.
இதே முதல்ல வெக்க கடன் வச்சு
இது அதை விட மக்கள் அதாவது நீ நீ குடி, நீ சாராயத்தை காய் அவன் குடிச்சு சாவறான், அவன் செத்து போறான்னு சொன்னேன். நீ லாபம் பார்த்தத, நீ ஒரு நீ வித்து லாபம் பார்த்துட்ட, நீ ஓங்க நீ ஓன ஓ சாராயத்தால சிறந்தவனுக்கு உன் காசு தான் எனக்கு கொடுக்கணும். நீ எதுக்கு மக்கள் தொகை மக்கள்கிட்ட காசு?
ஒரு ரூபா ரெண்டு ரூபா வேர்வை சிந்தி ஒருத்தன் வரி கொடுப்பான், அதை கொண்டு நீ நோவாம
ஆஹ் அது வந்து எப்படின்னா, அதாவது ப படிப்பார்ந்த சமூகம் உன் தமிழ்நாடு, தமிழக சமூகம். அது ஏன் யோசிச்சு நம்ம கேட்க மாட்டேங்கன்னு தெரியல.
நம்ம ஆளுக்கு பூரா அந்த பத்து லட்சம்னு அது எப்ப இழைப்பீடு கொடுத்தாங்க இழைப்பீடு கொடுத்தாங்க, யாரு பணத்தை யாருக்குடா தூக்கி கொடுக்குறது?
இல்ல இது திருடன் கையில
இந்த நம்மாளு ஒரு ட்ரிப் இவர் கேட்டார்ல நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்க அப்பா வீட்டு பணத்தையா தர்றீங்க ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டி
அதாவது ஜிஎஸ்டி எப்படின்னா இவங்க ஒன்னாம் தேதி வர வேண்டிய பணத்துக்கு இருபத்தி நாலாம் தேதியே வந்து இங்க பேட்டி கொடுத்துறது, மத்திய அரசு ஜிஎஸ்டி தரல. என்ன ஒன்னாம் தேதி வந்தா தானடா அந்த ஜிஎஸ்டி இது அந்த இதை கொடுப்பாங்க, இழப்பு இது கொடுப்பாங்க, மானியம் கொடுப்பாங்க.
இது நான் என்ன சொல்றேன், மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கு, நீ ஒரே அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிய.
ம். அது கேவலமான அரசியல்.
நீ அத உன்னுடைய அரசியல் என்ன இருக்கு? நீயாவே தண்ணீரே அடைஞ்சு அரசியல் பண்ணணும்.
ஆமா, அது சாத்தியம் இல்லை.
நீ எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு
இங்க சாராயத்துக்கு கொடுக்கறதுக்கும் இவனை பண்ற அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்குமே க- கஜானா பத்தமாண்டுக்கு.
அது உண்மை.